Hi dear friends, welcome to Taste the Difference channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாதா ரசம்லாம் நம்ம வச்சு சாப்பிடுவோம் இல்லையா, அதிலே வந்து பார்த்திங்கன்னா சாதா தக்காளி ரசம், அதாவது தக்காளி சாதா ரசம், அதே வந்து பார்த்திங்கன்னா பருப்பு போட்டும் நம்ம வந்து எப்படி செய்யலாங்கிறத காமிக்க போகிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டே வந்து தக்காளி ரசமாக தான் இருக்கும். பட் ஆனால் வந்து ஆக்சுவல் தக்காளி ரசம் கிடையாது. ஒரு ஈஸியான ஃபாஸ்ட்டாக பண்ணுற ஒரு தக்காளி ரசம் தான் இது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு சின்ன எலுமிச்சை பழம் அளவு சைஸ், நம்ம ஊர்லலாம் கிடைக்கும்ல இந்தியாவில், ஸோ அந்த எலுமிச்சை பழம் அளவுக்கு நான் வந்து புளி எடுத்து ஒன்றரை கப்பு தண்ணியில் ஊற வச்சு எடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் அளவுன்னு கூட சொல்லலாம், ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு, அந்த அளவுக்கு தான் நான் வந்து புளி எடுத்திருக்கேன். ஸோ இந்த அளவு மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த அளவில் நீங்கள் எல்லாமே கரெக்டாக பார்த்து வச்சிங்கன்னா சூப்பராக இந்த ரசம் வந்து டேஸ்ட்டாக வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது தக்காளி தான் மெயின் புளிப்பாக இருக்கணுங்கிறதுக்காக நான் மூணு மீ பெரிய தக்காளி அந்த மாதிரி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி இருந்தால் ஒரு அஞ்சு தக்காளி போல் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் தக்காளி, ஆனால் மூணு தக்காளி போல் எடுத்திருக்கேன். இந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலி தக்காளி ரசத்துக்குனா பியூரி பண்ணுவாங்க, அதாவது வேக வச்சுட்டு அந்த தோல் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த தக்காளி ரசம் பண்ணுவாங்க. பட் நம்ம வந்து அவ்வளோ அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பண்ணாலே அந்த தக்காளி ரசம் டேஸ்ட்டு வந்து வந்துருங்க. எப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு தக்காளியும் இது மாதிரி கையில் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். கொஞ்சம் வெட்டி போட்டு பிசைஞ்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இதே வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து இன்னொரு மெத்தடும் இருக்குது. நீங்கள் வந்து ஒன்று இது மாதிரி பிசைஞ்சு வைக்கலாம், இல்லை பாதி அளவுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் அரைச்சியும் நீங்கள் இதில் வந்து சேர்த்துக்கலாம். பாதி வந்து கையில் பிழிஞ்சும் இது மாதிரி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கையிலே பிழிஞ்சிட்டேன். எனக்கு எல்லாமே நல்லா பழுத்து இருந்துச்சு, அதனால இது மாதிரி பிழிஞ்சிக்கிட்டேன். உங்களுக்கு சப்போஸ் கொஞ்சம் பழுக்கலை அப்படின்னா கூட நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ரன் ஒரு ஓட்டு, அதாவது ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து நான் புளி நல்லா ஊறிச்சு, புளி தண்ணியும் கரைச்சி வச்சுட்டு அதை வந்து அப்படியே இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தக்காளி சாறும் நம்ம புளி தண்ணியும் நம்ம வந்து சேர்த்தாச்சு. இது கூட கொத்தமல்லி நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெட்டி வச்சுருக்கேன். அதில் பாதி கொத்தமல்லி இதில் வந்து சேர்த்துக்கலாம், பாதி வந்து கடைசியாக நம்ம ரசம் இறக்கும்போது சேர்த்துக்கலாம். ஸோ அது கூட வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் நான் தாளிக்கிறதுக்கு இது மாதிரி பேப்பர் டவலில் ரேப் பண்ணி வச்சுருந்தேன் தண்ணி போகிறதுக்காக. ஸோ அதுலேருந்து ஒரு நாலஞ்சு இலை மட்டும் நான் பிச்சு இதில் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்த பிறகு கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதிலே சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு டீஸ்பூன் ரசப்பொடி. இந்த ரசப்பொடி ரெசிபியோட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கையிலே வந்து நல்லா இது மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
இது சப்போஸ் உங்களுக்கு இந்த ரசப்பொடி வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பண்ணி சேர்க்கணுன்னாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இல்லை நான் வந்து நான் பண்ணுற மாதிரி அரைச்சி வச்சுட்டும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது உங்களை விருப்பம்தான். ஆனால் ரசப்பொடி சேர்த்திங்கன்னா ரொம்ப வேலை வந்து சிம்பிளாக ஈஸியாக முடிஞ்சிருங்க. இப்போ வந்து நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் காரமும் பத்தலை. அதனால் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு டீஸ்பூன் ரசப்பொடியும் நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் பருப்பு வந்து நான் இது மாதிரி தண்ணியில் கொஞ்சம் தண்ணியில் வேக விட்டு எடுத்துக்கிறேங்க. இதில் லைட்டாக தான் உப்பு போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு காரத்துக்கு ரசப்பொடி சேர்க்குறதுக்கு முன்னாடி இந்த பருப்பு ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் காரம் பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்காக வந்து சூடாக இருக்கிறதுனால நான் ஒரு த ரசத்துக்கும் தண்ணி தேவைப்படுதுங்கிறதுனால இதிலே ஒரு ரெண்டு கப்பு சேர்த்துட்டு கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கான்னு பார்த்துட்டு நான் வந்து இதில் ஊற்றிக்கிறேன். நீங்கள் வந்து சூடாக கூட ஆட் பண்ணலாம். நான் வந்து கொஞ்சம் பிளாஸ்டிக் மிக்சிங் பவுலில் வச்சுருக்கிறதுனால நான் இது மாதிரி கை பொறுக்கிற அளவு சூடு வந்து சேர்த்துட்டு இதில் சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ இதை சேர்த்துட்டு நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு டீஸ்பூன் ரசப்பொடியும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணுங்கள். அண்ட் உப்பு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கால் டீஸ்பூன் உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கால் டீஸ்பூன் போட்டேன். திரும்ப நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போய் இன்னொரு அரை டீஸ்பூன் உப்பு தேவைப்பட்டுருந்துச்சு, அதனால் அதையும் போட்டுங்க. டோட்லி ஒன்றே முக்கால் டீஸ்பூன் உப்பு, மூணு டீஸ்பூன் ரசப்பொடி. ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எல்லாமே பெர்ஃபெக்டாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து நான் இது மாதிரி டேஸ்ட் ரசத்துக்கு மட்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணுறப்பே டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரம், உப்பு லெவல், புளிப்பு எல்லாமே நல்லாவே தெரிஞ்சிடும் ரசத்துக்கு எப்படி இருக்கணுங்கிறது. ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து கரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. ஆனால் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது தக்காளியோட டேஸ்ட் தான் டாமினேட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நீங்கள் வந்து புளி ஜாஸ்தியாக பண்ணிவிட்டு தக்காளி கம்மியாக பண்ணிங்கன்னா அது வந்து சாதா ரசம் மாதிரி ஆகிடும், பருப்பு ர சாதா பருப்பு ரசம் மாதிரி ஆகிடும். இது வந்து தக்காளி வந்து இந்த அளவுக்கு போட்டுட்டு புளி இந்த அளவுக்கு போட்டு கரைச்சி வச்சிங்கன்னா நம்மளுக்கு தக்காளி சாதா ரசம் கிடச்சிடும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, இதையும் போட்டு நல்லா வந்து தாளிக்க விட்டுருக்கேன். தாளிக்க விட்ட பிறகு நம்ம வந்து இந்த ரசத்தை அப்படியே இதில் கொட்டிட வேண்டியதான். உங்களுக்கு வேணால் பெருங்காயத்தூள் இந்த ஸ்டேஜில் இதுலேயும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் அந்த ரசத்தில் சேர்க்கறது பதிலாக இதில் கூட நீங்கள் பெருங்காயத்தூள் கொஞ்சம் பொரிச்சு விடுற மாதிரி வேணும்னா இதில் கூட நீங்கள் பெருங்காயத்தூள் அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரசத்துலேயே நான் வந்து சேர்த்துருக்கிறதுனால திரும்ப இதில் சேர்க்கல. அதே சமயம் இதுக்கு வந்து வரமிளகா எதுவும் தேவைப்படாது. நம்ம வந்து அதே சமயம் பூண்டு, வரமிளகா, பச்சை மிளகா இந்த ரசத்துக்கு சேர்க்கக்கூடாது. தக்காளி ரசத்துக்கு எப்போதும் இந்த இன்க்ரீடியன்ஸ் தான் இருக்கணும். ரசப்பொடி மட்டும் தான் சேர்க்கணும். அதிலே வந்து வரமிளகா வந்துடும். அதனால் உங்களுக்கு காரத்துக்கு பிரச்சனையே இருக்காதுங்க. ஸோ இப்போ இதை வந்து கொட்டியாச்சு.
சூப்பராக வந்து இப்போ மீடியம் டு லோ ஃப்ளேம்க்கு நடுவில் வச்சு நம்ம வந்து ரசத்தை எப்போதும் கொதிக்க விடணும். ஸோ இப்போ இது ஒரு பத்து நிமிஷமாக நம்மளுக்கு நல்லா கொதித்து இந்த மாதிரி நுர தள்ளும். ஸோ நுர தன்னை தள்ளின பிறகு நம்ம வந்து மேலே வந்து கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதையும் நம்ம வந்து மேலே எடுத்து தூவி விட்டுடணும். இது மாதிரி லைட்டாக கொதி வந்த பிறகு நீங்கள் ஆஃப் பண்ணிக்கணும். அதே சமயம் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து தக்காளியோட பச்சை வாசம் போய் அதோட தக்காளி டேஸ்ட்டு வந்து வந்திருக்கும், ரசம் மாதிரி டேஸ்ட்டு வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி வர வரைக்கும் நம்ம லைட்டாக கொதிக்க விடணும். அதுக்காக ஃபாஸ்ட்டாக கொதிக்க விடுறதுக்கு விடணுங்கிறதுக்காக நம்ம வந்து மீடியமும் ஹை ஃப்ளேம்லேயும் வச்சு பண்ணக்கூடாது. இதுக்கு மீடியம் டு லோ ஃப்ளேமுக்கு நடுவில் வச்சு பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ பாக்கி இந்த கொத்தமல்லியை தான் இப்போ தான் நான் தூவி விட்றேன். இப்போ நம்மளோட சூப்பரான தக்காளி சாதா ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னொரு நாள் நான் உங்களுக்கு ப்ராப்பர் தக்காளி ரசம் வந்து செஞ்சு காமிக்கிறேன். இது வந்து நம்மளோட டே டு டே லைஃப்பில், பிஸியான லைஃப்பில் வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக பண்ணுறதுக்காக நம்ம வந்து இந்த தக்காளி ரசம் ஈஸியாக எப்படி பண்ணலாங்கிறத நான் வந்து காமிச்சிருக்கேன். நான் சொன்ன மாதிரி கையில் பிழிஞ்சு விடாமல் நீங்கள் மிக்சிலையும் போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். மற்றபடி வந்து ரசம் வந்து சூப்பராக கோச்சி வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. தக்காளி ரசம் எப்போதும் கொஞ்சம் தின்னராக இருக்கணும். ஸோ அதனால தான் நான் எக்ஸ்ட்ரா ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி பருப்பில் தண்ணி ஊற்றி சேர்த்துக்கிட்டேன். அதே சமயம் நீங்கள் பருப்பு இல்லாமல் இந்த ரசம் வைக்கலாம். ஸோ அது உங்கள் விருப்பம் தான். நான் கொஞ்சம் பருப்பு சேர்த்துருக்கேன், லைட்டாக தான் சேர்த்துருக்கேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக விருந்து ஸ்டைலில் இருந்துச்சுங்க இந்த தக்காளி ரசம். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.